Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிச்சமான இட்லியை தூக்கி போடாமல் இது மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு மிச்சமான இட்லியில் ஒரு நாலு இட்லி எடுத்து வச்சுருக்கேங்க. அது எல்லாத்தையும் இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. நாலு இட்லியுமே சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை தாளிக்கிறதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட சின்னதாக ஒரு பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பெரிய தக்காளி பழம் சேர்க்காதீங்க, சின்னதாக ஒரு தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிய இது மாதிரி வதங்கி வந்ததும் இதை அப்படியே ஓரமாக்கிடுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. நாலு இட்லிக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி நல்லா சுற்றிலும் பரவலாக தூவிக்கங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கங்க. இட்லியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் ஆன பிறகு இது மாதிரி முட்டையை எடுத்து விடுங்க. நீங்கள் ஊற்றந்தும் கலந்திங்கன்னா பொடி பொடியாக ஆகிடும். அதனால் லைட்டாக வெந்த பிறகு இது மாதிரி கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கும். ரொம்ப பொடி மாசாக உடச்சி விடாமல் இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கோங்க முட்டையை. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ மசாலாவோட நல்லா முட்டை பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட நம்ம பிச்சு போட்டு எடுத்து வச்ச இட்லியை சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு நாலு இட்லி கரெக்டாக இருக்கும். நீங்கள் இட்லி எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா முட்டை ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க. இப்போ இட்லியை சேர்த்து நல்லா முட்டை மசாலாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. கலந்த பிறகு இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். மிச்சமான இட்லியை தூக்கி போடாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் மீதமான இட்லியை நீங்கள் ஈவினிங் டைமில் இது மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.